Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு இடம் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்லங்க. அந்த இடம் எங்கே இருக்குது, என்ன ஏது அப்படின்றத பற்றி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த டே எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியாக போச்சு. கொஞ்சம் வெளியெல்லாம் கூப்பிட்டு போனார். எங்கே அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம்.
இன்னைக்கு மணி யூஸ் பண்ற அவரோட ஃபேவரட்டான perfumes பத்தி எல்லாம் பார்க்கலாங்க. மணியோட ஃபேவரட்டான perfumes ல இந்த ரெண்டு தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, Mamaearthோட into the wave perfume, Mamaearthோட into the wood perfume தாங்க. பர்ஃபியூம் பாத்தீங்க அப்படின்னா நேச்சுரல் இன்ஸ்பயர்டான பர்ஃபியூம் தான். இதை யூஸ் பண்ணையில வந்து ஏதோ நேச்சுரலான ஒரு ஸ்பேஸ்ல இருக்க மாதிரியே ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாருங்க. இதோட ஸ்மெல் வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங்கா இருக்கும். இது நம்ம ஸ்கின்னு கூட ரொம்பவுமே சேஃப் தாங்க.
நம்ம எல்லாருமே ஒரு பிஸியான லைஃப் ஸ்டைல்ல வாழ்ந்துட்டு இருக்கோங்க. நம்ம ஒரு இயற்கையான சூழ்நிலையில கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னா கூட இப்போதைக்கு எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் அவ்வளோ பிஸியா போயிட்டு இருக்கு. அதுக்காக சிலர் டெலிபோர்ட் மாதிரி செஞ்சு கொஞ்ச நேரம் மட்டும் ரிலாக்ஸ் ஆகிக்கிறாங்க. அதனால Mamaearth ஒரு பிரீமியமான பர்ஃப்யூம் தராங்க. இது நம்மளோட பரபரப்பான லைஃப்ல இருக்கிற மன அழுத்தத்தை குறைச்சு இயற்கையான ஒரு சூழ்நிலையில இருக்கிற மாதிரி நம்மள ஃபீல் பண்ண வைக்கும். எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு பீச்சில் கடல் அலைகளுக்கு மத்தியில் நிற்கிற மாதிரியும், இல்லை ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்கு மத்தியில் இருக்கிற மாதிரியும் நமக்கு ஒரு உணர்வை தரும். இதோட ஸ்மெல் ரொம்ப நல்லாவே இருக்கும். லாங் லாஸ்டிங்காக கூட இருக்கும். சொல்லப்போனால் நம்ம வீட்டுக்கு ரிட்டர்ன் வர்ற வரைக்குமே இதோட ஸ்மெல் இருக்கும். இது நம்ம ஸ்கின்னுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாது. இது டெர்மட்டாலஜிக்கலி டெஸ்டட் பண்ணது தான். இது மேட் ஃபார் சேஃப் சர்டிஃபிகேட் தான். இது கூடவே நான் Mamaearthோட இன்டூ the Woods perfume தான் வச்சுருக்கேன். இந்த Mamaearth perfume எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் டிலைட்ஃபுல் ப்ரைஸில் நமக்கு கிடைக்கும். இந்த அமேசிங் பர்ஃப்யூமை டெஃபினட்டாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கும் இந்த ரெண்டு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலியமா நீங்க போய் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா வந்து 20% வந்து ஆஃபர் கிடைக்கும். இது வந்து அவங்களோட website லயும் அவங்க ஆப்லயும் வந்து அவைலபிள் இருக்குங்க. ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எங்கெங்க அவைலபிள் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா Amazon, Flipkart, Nykaa and Purplle ஆப்லயும் வந்து அவைலபிள் இருக்கு. Mamaearthோட பேபி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா Mamaearthோட website லயும் Amazonலயும் ஃபர்ஸ்ட் கிரை ஆப்லயும் வந்து அவைலபிள் இருக்குங்க. Mamaearth products எல்லாமே வந்து நமக்கு ஆஃப்லைன் ஸ்டோர்ஸ்லயுமே அவைலபிள் கிடைக்குங்க. Mamaearth வந்து இப்போ வந்து அவங்களோட ஓன் ஷாப்பும் வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. நீங்க யாராச்சும் Mamaearthோட ஓன் ஷாப் பாத்துருந்தீங்க அப்படின்னா எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. Mamaearth நீங்க சொல்லக்கூடிய ஃபீட்பேக்ஸையும் வந்து கேக்குறாங்க. நம்ம அப்படி சொன்ன ஃபீட்பேக்ஸை வச்சு அவங்களோட ஆனியன் ஷாம்பு வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. Mamaearth அவங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து நல்லாவே ரிசர்ச் பண்ணி நல்லாவே பெட்டராகவே இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபியூம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒன்ஸ் வாங்கி வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ரித்வினை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு வந்துட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க. நான் தம்பியை கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டு வரங்குள்ளே வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணி உட்காந்துருந்தா. யார் ட்ரெஸ் பாப்பா அப்படின்னு கேட்டதுக்கு என்னோட ட்ரெஸ் அப்படின்னா, பொய் சொல்லாத, இது அண்ணாவு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஐயோ, ஆம்பளை பையனாட்டவே இருக்கே. ஏய், நான் என் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டு அது என்ன அது தேங்காய் சாப்பாடு அண்ணாவுக்கு இன்னைக்கு.
3
மிளகாய் மோனாயா. சோறு சாப்பிடுன்னு சொன்னதுக்கு பிஸ்கெட் எடுத்து சாப்பிட்ருக்க. ஆ, நீ ரொம்ப வர வர சேட்டை பண்ற. கீழே பாரு, குச்சி எடுத்து படிக்க போறேன். குச்சி எடுத்து அடிக்கவா? அடிக்கவா? என்ன அது?
3
குடிக்கிறது ரசம் போடுற சீனை பாருங்களேன், எப்படி இருக்கு?
நல்லக்கு
என்னது நல்லா இருக்கா?
தோட்டத்துக்கு போகணும்னு சொல்லியிருந்த.
அதுதான் நான் ரெடியானேன். நீ சாப்பிட்டு போலான்னு போயிட்டு அப்படியே இன்னைக்கு நம்ம வாங்க போற இடத்த காட்டுறோம். எந்த இடத்துல அப்படின்னு சொல்லி.
காட்டிடுறோம்.
கண்டிப்பா நம்ம சொன்ன அதுக்கப்புறம் அதை பத்தி பெருசா பேசல, இன்னும் எழுதலைங்க மெயினா. அதான் சரி அதுக்கு முன்னாடி வந்து உங்ககிட்ட எங்கன்னா இருக்கு அப்படின்றத காட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு ஃபுல் சடவுன் வேற, அதனால இருட்டில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கோம். அந்த பல்ப் வந்து பீஸ் போயிடுச்சு.
பாப்பா, நீங்க என்ன மழை பெய்யற மாதிரி இருக்கு? மழை பெய்யுமா பெய்யாதா?
போல.
போலாமா? சரி வா போலாம். வா, அம்மா என்ன பண்ணுதுன்னு பாப்போம்.
வாடா, உங்க பாப்பாவே வந்துருச்சுடா, கூட்டு போக. அண்ணனை கூட்டு போ.
பாய் சொல்லிடு. ஏய் பாப்பாடா வாங்கிட்டு வாடா, வாங்கிட்டு வாடா.
எங்கம்மா போற?
நம்ம வெளியே போறோம்.
எங்க?
நீ இல்லை, ஏபிசிடி எழுதாதான் கூட்டிட்டு போக முடியாது.
அம்மா வேணாம் வேணாம்.
மூஞ்சி கழுவுலையா நீ? ஏ உள்ள விழுந்துடாத டபக்குன்னு, ஸ்விம்மிங் பூல் மாதிரி.
எங்க போறோம்?
திண்டுக்கலுக்கு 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 திண்டுக்கலுக்கு.
மைக்
எதுல போகணுன்றது அந்த பிள்ளை?
காரா?
காலைல போனா மல்ல வராரு.
இப்ப மழைலாம் வந்தாலும் திண்டுக்கல் வரையும் போனோம்ல.
ஐயோ ஐயோ ஐயோ
அது புசிய போயிரு.
திண்டுக்கல் வரையும் போனதுனால ரொம்ப தூரம் போறதுனால நீ பின்னாடியே உட்காந்துக்கோ, அவனுக்கு தெரியாது எங்க போறோம்.
அம்மா குறவா வேணாமா? இல்ல பரவாயில்ல, நீங்க மட்டும் போயிட்டாங்க. என்ன இருப்பீன்னு கேட்டா
உன் காருக்காக இங்கிட்டு வந்திருக்கோமா?
கார் எடுக்க போறோம்ல இப்ப, அதனால அந்த பக்கம் வந்திருக்கோம்.
கார் எடுக்க போறனால இங்கிட்டு வந்தோன்றானா?
இதுதான்டா.
நம்ம ஏரியாவுக்கு போறோம்டா. நம்ம ஒரு இடம் வாங்க போறோம்ல, அந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக வந்திருக்கோம்.
நம்ம வாங்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா இதுதான்.
மெயின் ரோடு, ரோட்ல இருந்து இப்படி வந்தோம்னா
இந்த கல்லு, இந்த கல்லுல இருந்து இந்த இதுதான்.
இந்த கல்லு, அந்த தொட்டி தாண்டி
தொட்டி அது வரையும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னும் சரியா வாங்க, அங்கிட்டு சுத்தி போவோம்.
ஒரு கல் வரும். இது வரைக்கும் வந்து நம்ம அப்பா பேர்ல இருந்தது.
இப்போ மாமா பேர்ல இருக்கதான் வாங்குறியாக்கா?
ஆஹா, மாமா பேர்ல 3 சென்ட், இன்னொருத்தவங்க பேர்ல 3 சென்ட்.
ம்.
அப்போ 3 3 6 சென்ட். அப்போ அந்த 6 சென்டையும் வந்து நம்ம மொத்தமா எழுத போறோம்.
ம். ம்.
இன்னும் எழுதுறதுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு வாரம் ஆகும். எல்லாம் ரெடி, பேமெண்ட் எல்லாம் கொடுத்தாச்சு.
ம்.
இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள எழுதிடலாம். அந்த 3 சென்ட்.
நாள் பார்த்துட்டு எழுதிக்கலான்ட்டு.
ஆமா, ஆக்சுவலா வந்து தெரியாது, அதுல வந்து வாங்குறோம்னு நினைச்சிருப்பாங்க. 3 சென்ட் அப்பாவது, 3 சென்ட் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு, ரெண்டு இது சேர்ந்து வந்து எடுக்கிறனால வந்து
இப்போ இன்னொரு ஒரு 3 சென்ட் இங்கிட்டும்.
ஃபர்ஸ்ட் ஒரு 3 சென்ட் வந்து இதுவும், ஃபர்ஸ்ட் ஒரு 3 சென்ட் இதுவும், அடுத்து ஒரு 3 சென்ட் இதுவும், மொத்தம் 6 சென்ட்.
அதான் வந்து இப்படி வருமா?
இப்படி ஸ்கொயரா,
ஸ்கொயரா 6 சென்ட்.
ஸ்கொயர்ல ரெக்டாங்கிளா, செவ்வக வடிவில், செவ்வக வடிவில், செவ்வக வடிவில் 6 சென்ட்.
ரெக்டாங்கிள். ம்.
இதுதான் வாங்க போறோம்.
இங்கிட்ட ஒரு கல்லு ஊனிருக்காங்க.
அது தெரியல யாரு அது எது வரையும் வரும்னு எனக்கு ஞாபகம் இல்லை மீனா.
இது இப்படியா அப்படியான்னு தெரியல.
இப்படிதான், இப்படிதான், இப்படி வர்றதுதான். ஆனா இந்த பக்கம் எங்கிட்டு இருக்குன்னு தெரியல எனக்கு. இருந்துச்சு, கல் இருந்துச்சு, எங்கிட்டு போச்சு என்னன்னு தெரியல. அளக்கணும் நம்ம.
சரி, அதை ஆள் விட்டு உடவை அளந்து
அளந்துட்டு கல் போடணும். மண் அடிக்கணும் ஃபர்ஸ்ட். இந்த இது பாரு எவ்வளவு பள்ளமாயிடுச்சு பாத்தியா? இந்த இது இருக்கான்னு எனக்கு தெரியல.
ம்.
இந்த இவங்க இது போட்டிருக்காங்களே, இவங்க போட்டிருக்கிறது இந்த வேளா மரம் அதெல்லாம் வருமான்றது தெரியல.
ம்.
அளந்துட்டு
நேத்து விருந்துக்கு இங்கே தான் வந்தோம்.
சுப்பிரமணிய வீட்டுக்கா போயிட்டேன், மிலிட்ரி போயிட்டேன், கேரளா.
ம். போயிட்டாங்க. ம். ம்.
போட்டு மருந்து இது மண் அடிச்சுட்டு சுத்தியில வந்து கல் போட்டு இது பண்ணணும்.
ம். ம்.
அளந்து வைக்கணும். நம்ம வேலி போடலைன்னா கூட பரவாயில்ல, கல் போடணும்.
கல்லு போட்டா போதும். இதான் வாங்க போறோம்.
இதான் வாங்க போறோம்.
இதுக்காண்டி தான் நகையெல்லாம் வச்சிருக்கோம். என்னோட காசுல வாங்க போறேன்.
என்னது உன்னோட காசா?
அப்புறம்
என்ன உன்னோட காசு?
என் நகையை வச்சு தானே வாங்குற?
ஓஹோ, அப்படி சொல்றியா? உன் நகையை வச்சா திருப்புறது நீயே திருப்பிக்கிறியா? அப்படி சொல்ல. ஓ, ம்.
நான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன்ல, அதனால நீ திருப்பி தருவ. வந்து ஃபர்ஸ்ட் இந்த இடம் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து இங்கதான் வீடு கட்டியிருப்போம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஃபர்ஸ்டே சொன்னப்படி இந்த இடம் கிடைச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடு அங்க கட்டியிருக்கவே மாட்டோம்.
அங்க கட்டியிருக்கவே மாட்டோம். இங்க வந்து மொத்தமா பெரிய இடமா 6 சென்ட்ல சூப்பரா கட்டிருக்கலாம்.
கட்டிடலாம். 6 சென்ட்ல கட்டலைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு 3 சென்ட்லயாவது கட்டிடலாம்.
அப்ப கிடைக்கல. மண்.
அந்த 3 சென்ட் வந்து அப்பாவோடது வந்து இப்படி செவ்வக வடிவில் இருக்கனால கட்டுறதுக்கு வந்து தோதுபடல.
அந்த பின்னாடி இருக்க 3 சேர்ந்து கிடைக்கிறனாலதான்
இப்ப இந்த இடமும் இப்ப கிடைக்கிறனாலதான் வந்து நம்ம வந்து சரி வாங்க சொன்னா அப்படி ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் முன்னாடி கிடைச்சிருந்துச்சுன்னா நம்ம இந்த அங்க நம்ம ஆமா
அங்க ரெடி பண்ணிருக்க மாட்டோம். இப்ப இருக்க வீடு சேம் அதே பழைய கண்டிஷன்லயே தான் இருந்திருக்கும்.
பழைய இதாவே இருந்திருக்கும். நம்ம வந்து இங்க ஒரு 2-3 வருஷம் கழிச்சு ஆரம்பிச்சிருப்போம்.
அந்த லோன்லாம் நெருக்கிட்டு அப்புறம் வீட்ட ஆரம்பிச்சிருப்போம்.
ஆமா.
சேம் இன்னும் நம்ம அதே வீட்ல இருந்திருப்போம், பழைய வீட்ல.
ஹோம் லோனை போட்டு வாங்கிடலாம். சரி பரவாயில்ல, இதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான். நமக்கு செலவெல்லாம் மிச்சம்.
<laughs> ஃபியூச்சர்ல ரித்வின் வந்து கட்டிக்கிட்டோம், இல்லாட்டி ஃபியூச்சர்ல நம்ம முடிஞ்சா கட்டி விட்டுருவோம்.
<laughs>
ஏன் தம்பி?
போதும் போதும், நமக்கு இருக்கிறது போதும். ஏன் சாமி?
நீ கட்டி திண்டுக்கல்லுன்னு சொல்லிட்டு இப்படி ஏமாத்திட்டீங்களேன்னு ஒருத்தன் கடுப்புல இருக்கான்.
திண்டுக்கலுக்கா? சரி போலாம், திண்டுக்கல் போலாமா?
இதுதான்டா திண்டுக்கல்.
சரி தோட்டத்துக்கு போலாம்.
தோட்டத்துக்கு போறோம், திண்டுக்கல் போல. எங்க மணி போற?
தோட்டத்துக்கு.
ஏ டேமுக்கு போலாமே.
டேமுக்கா?
பாப்பா பார்த்ததே இல்ல. ஏ பாப்பா,
உனக்கு போகணும்னு சொல்லு, உடனே பாப்பாக்குன்ற.
ஏய் அந்த பிள்ளை ஆமான்றுச்சு.
இப்ப எங்க அம்மா வருவாங்க, போய் பைப்புல எடுத்து போடணும். நான் அவ்வளோ
சரிப்பா, உழ ஓட்ட போறதுக்காக அங்க கொஞ்சம் வேலை இருக்குன்னு அத்தை சொல்லி விட்டாங்க. போலாம், அங்க ஒரு ரவுண்டு போயிட்டு ஆந்தி வேல அப்படியே தோட்டத்துக்குள்ள இறங்கிக்கலாமே.
ஆண்டிவே இந்த அவெல்லாம் தோட்டத்துக்கு வந்தாச்சு.
ஏய் போ, நேரா போயிட்டு வா டக்குன்னு. ஒரு நாய் வேற முறைக்குது, நாய் வேற முறைக்குது.
ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் பண்ணாது,
இப்படியே தாங்க படுத்துறது. என்னை நாய்கிட்ட கூட்டிட்டு வந்துட்டு கூட்டிட்டு வந்துட்டு என்னை பீதி ஏத்துறது.
ஒண்ணும் பண்ணாது அந்த நாய். என்ன பண்ணும்? சரி டேமுக்கு போயே ஆகணுமா?
கட்டாயமாக கிளைமேட் நல்லா இருக்குல்ல, அதான் கட்டாயமா சொல்லிடு.
வந்திருக்கியா?
ஏய்
வந்ததே இல்லை. ஞாபகம் இல்லையா?
ஏய் டேமுக்கு வந்திருக்கீலடா, எப்படி இருக்கு பாரு. ஐயப்பா, இங்கிட்டு பள்ளம்.
ஃபுல்லா சோலார் போட்டாங்க இல்லையா?
யானைக்கு பயந்துட்டு தான்.
சோலார் பேனல்
யானைக்காண்டி தான்.
கேட்டு ஃபுல்லா.
பாருங்க, நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் தெரியுதா? நம்ம ஊரோட மலை அடிவாரத்துக்கு வந்து விட்டோம்.
இல்லை, நானே வந்து ரொம்ப நாள் ஆச்சு என்கிட்ட வந்து சத்தியமா. ரொம்ப நாள்.
உங்க ஆண்டி சொல்லுவாங்க
டிஏஎம்
டிஏடி இல்லடா, டிஏஎம் டேமுடா அது. எப்படி இருக்கு பாருங்க. வந்துட்டோம், டேம் கிட்டே வந்து விட்டோம். ரோடு கொஞ்சம் டஞ்சனுங்க, அதனால வீடியோவே எடுக்க முடியல. எத்தனை வண்டி நிக்குது. சூப்பரா இருக்கப்பா.
தண்ணி
போட்ல போறாங்கடா, தண்ணி நிறைய தான்டா இருக்கு. அங்க ஒரு
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போமா, அந்த அங்கே போயிடும்.
ரொம்ப நாள் ஆச்சுங்க டேம் சைடு வந்தே.
ம்.
நீ எவ்வளவு நாள் இருக்கும்? ஒரு வருஷமே. நான் ஒரு வருஷமே இருக்கும். நம்ம ஒரு போன ஆடி மாசம் ஏதோ கெடா வெட்டப்ப போகையில வந்து தண்ணி பாரு இப்ப கொஞ்சம் நிறைய இருக்குல்ல, மீன் புடிச்சுக்கிட்டு இருக்காங்க அங்க தெரியுதா?
அப்போதைக்கு வந்தான், அப்போதைக்கு வந்தான்.
வலை போட்டு.
இந்தா இந்தா அங்க மீன் பிடிக்கிறாங்க பாரு.
பாப்பா பாப்பா போயிடாதவா,
இந்நேரத்துக்கு மீன் பிடிக்கிறாங்க, பகல்ல தானே மீன் பிடிப்பாங்க. இல்ல இப்போதைக்கு வலை போடுறாங்க மீனா.
போட்டு வச்சா நைட்டு ஃபுல்லா வந்து வந்துருமா?
கரெக்டு, வலை போட்டு நாளைக்கு எடுப்பாங்க, காலையில எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த தண்ணி எங்க இருந்து வருது? இந்த பிள்ளை பாரு வேகமா போகுது.
இந்த இந்த தண்ணி இந்த மலையில இருந்து வரும்.
அந்த ஒரு மலையில அந்த கடைசியில ஒரு வீடு தெரியுது பாரு.
நம்ம இந்த மலைக்கே போயிட்டு வந்துட்டோம்.
ம். இந்த மலைக்கெல்லாம் நீ வந்து பாத்துருக்க மாட்ட. உள்ள உள்ள நான் போயிருக்கேன்.
இந்த மலை உள்ள சைடுல தான் எங்க தாத்தாங்க தோட்டம் இருக்கு.
எங்க இருக்கு இப்ப?
ஆனா இப்ப எந்த இடத்துலன்னு எக்ஸாக்டா தெரியல. ஆனா அவர் இறந்து வந்து இந்த டேம் சைடு தான் வச்சு தூக்கிட்டு வந்தாங்க. கயிறு கட்டி தூரி கட்டி தூக்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல.
மீனாங்க தாத்தா வந்து இது மாட்டேன்.
அங்க மலையில வந்து தோட்டம் வச்சிருந்தாரு தாத்தா. அப்ப வந்து இவங்க டீச்சர் அக்கா அங்க மேரேஜுக்கு வரையில தான் ஏதோ கீழே ஸ்லிப் ஆகி விழுந்து இறந்துட்டாரு. ஆக்சுவலா நாங்கெல்லாம் மேரேஜுக்கே அப்ப போகவே முடியல அவங்க டீச்சர் அக்கா மேரேஜுக்கெல்லாம். நான் 7th standard படிச்சுக்கிட்டு இருந்தேன். தாத்தா இறந்து இங்கேருந்து ஊருக்குள்ள இருந்து ஒருத்தவங்க போய் பார்க்கையில தான் தெரிஞ்சிருச்சு இறந்தவங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி. அப்புறம் அங்கிருந்து தூக்கிட்டு வந்தாங்க. அப்பெல்லாம் வந்து வழியே அதிகமா கிடையாதுங்க அங்க. அதனால வந்து டேம் அந்த சைடு ஒரு கோயில் இருக்கு, அங்க போய் எல்லாம் வண்டி நிப்பாட்டிட்டு அந்த மலையில இருந்து அவரை கட்டி தூக்கிட்டு வந்தாங்க.
குச்சியில கட்டி இந்த
நிறைய பேர் ஜென்ஸ் நிறைய பேர் போயிருந்தாங்க.
மாத்தி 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 தூக்கிட்டு வந்தாங்க.
அந்த ஏரியா பேரு ஏதோ சொன்னாரு.
பாச்சலூர்.
பாச்சலூர் பன்றிமலை கிட்ட. ஆனா அவங்க இருந்த ஏரியா ஏதோ மங்களம் கடையா, மங்கள கடை அப்படின்னு ஏதோ சொன்னாரு எங்க அப்பா. எனக்கு ஞாபகம் இல்ல. ஆனா இப்ப அது நிலம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது தெரியவே இல்லை எங்களுக்கு.
எனக்கு ஞாபகம் இல்ல.
அது எந்த இடம்னு கூட அவங்களுக்கும் தெரியல. எங்க அப்பா தாத்தா கூட வந்து இன்னொருத்தவங்க போயிருந்தாங்களா, அவங்க ரிலேட்டிவ் கூட அந்த இடமே மறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க.
இடம் வந்து இதா இருக்கும்.
பராமரிப்பு இல்லாம புதரண்டி இருக்கும்.
பொதர்.
எது வரைக்கும் இருக்குன்றது தெரியல. அந்த காலத்துல எல்லாம் அதுக்கான பக்கா டாக்குமெண்ட் எல்லாம் எதுவும் கிடையாது இல்லைங்க. ஆனா தாத்தா வந்து அங்க இருக்கையில நார்த்தங்காய், எலுமிச்சம்பழம் அது மாதிரிலாம் வெள்ளாம வச்சு ஊருக்குள்ள வந்து மூட்டை கணக்குல எடுத்துட்டு வந்துருவாரு.
இவன் தாத்தானா எந்த தாத்தான்னு சொல்லு.
அப்பாவோட அப்பா.
இன்னொன்னு வந்து உனக்கு வந்து உன்னோட இது புதுசா பாக்குறவங்க வந்து நீ ஒரு பொண்ணா ரெண்டு பொண்ணா?
நான் ஒரே பொண்ணுதாங்க எங்க அப்பாவுக்கு. எங்க அப்பாவும் ஒரே பையன் தான் அவருக்கு. நான் ஒரே பொண்ணு.
பழைய ஆளுகளுக்கு தெரியும், புதுசா வர்றவங்களுக்கு நேத்து முந்தா நேத்து வீடியோ இல்லைன்னா அவங்களுக்கு வந்து புரியல, கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா, ஒரே பொண்ணுதான்.
அதனால அவங்களுக்கு கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிடு.
நான் ஒரே பொண்ணு. அண்ணா அப்படின்னு சொல்லியிருப்பேன். ராஜி யாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது அண்ணா ஒய்ஃப் தான். அண்ணா அப்படின்னா அப்பாவோட தம்பி பசங்க அவங்க ரெண்டு பேரும்.
பவித்ரா
பவித்ரா தம்பி என் பொண்ணுதான்.
யாரோட தம்பி பொண்ணு?
அப்பாவோட தம்பி பசங்க. அண்ணாவும் தம்பி பவித்ரா எல்லாம் 3 பேரும் தம்பி பசங்க. சோ <laughs> ஆமா, சரி, அது இன்னும் ஏதோ ஒரு விசேஷத்துல பெருசா வரையில எல்லாத்தையும் ஒரு வச்சு ஒரு பெரிய இன்ட்ரோவா எடுத்துக்குவோம்.
எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க.
இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன் கூட போட்டே ரொம்ப நாள் ஆயிருக்கும் நம்ம சேனல்ல. கிட்டத்தட்ட வந்து 1.5 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். அடுத்த சீக்கிரம் கூடிய சீக்கிரத்துல ஒண்ணு போடலாம். நான் அப்படி போடையில வந்து உங்களுக்கு கேட்க வேண்டிய, என்கிட்ட கேட்க வேண்டிய கொஸ்டின்ஸ் ஏதாச்சும் இருந்தா கண்டிப்பா கேளுங்க. அதுக்கு நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். சொல்லி இப்போ சொன்னேன் அப்படின்னம்னா நம்ம பழைய ஆளுகளுக்கு என்னை பத்தி எல்லாமே தெரியும். புதுசா நிறைய பேர் வந்திருக்கீங்கல்ல, அவங்களுக்கு வந்து என்னை பத்தி தெரியாது. அதனால வந்து இதை சொன்னேன். கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல வந்து ஒரு வீடியோ எடுப்போம் கொஸ்டின் ஆன்சர்ஸ். ஓகே, நம்ம வந்து இப்ப ரொம்ப நேரம் ஆச்சு. நம்ம அப்படியே என்ன அடுத்த தோட்டத்துக்கு போகலாம். நிறைய பேர் என்னடா உங்க ஊருக்குள்ள ஒரு டேம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க. இந்த டேம் வந்து ரொம்ப சின்ன டேம் தான், பெருசாலாம் இல்ல. எங்க ஊரை தாண்டி தான் அந்த டேம்குள்ளே வரணும்.
இது நம்ம ஊரை சேர்ந்தது.
எங்க ஊர் சேர்ந்ததுதான் இந்த டேம். இந்த டேம் தண்ணி தான் நமக்கு எல்லாம் குடிக்கிறதுக்கெல்லாம் வர்றதே.
நமக்கு இது வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கிணறு இருக்கு. இப்ப பாருங்க, நீங்க இங்க பாருங்க, இங்க ஒரு கிணறு இருக்குங்களா? இது ஒரு ஊரு, அது ஒரு ஊரு, இந்த அந்த அந்த வெள்ளை கலர்ல இருக்கிறது நம்ம ஊருக்கு.
எடுத்து
தண்ணி இருந்தாதான் அந்த கிணத்துக்கே தண்ணி ஊறும்.
ஆனா தண்ணி இப்ப கொஞ்சம் எச்சாதான் இருக்கு.
நார்மலா இருக்கு.
அதனால தண்ணி கொஞ்சம் செலும்பா வருது.
இப்ப நாங்க எது வரையும் போயிருக்கோம் மீனா தெரியுமா? நடந்தே பலாப்பழம்லாம் போய் நாங்க புடுங்குவோம். அப்பெல்லாம் யானையே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு கடந்த ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நான் 12th படிக்கும்போது யானையே கிடையாது. நாங்க தான் அங்கனக்குள்ள ஒரு வீடு தெரியுதா? ஒரு எங்க கேமரால தெரியும் போது காட்டுறேன்.
ரெண்டு வீடு தெரியுது.
அந்த அங்கன வீடு இருக்குல்ல, அங்க வரையுமே வந்து முன்னாடி பைக்கே நாங்க போவோம்.
இங்க ஒண்ணு அங்கன ஒண்ணு.
இப்ப போகுமான்னு தெரியல.
அதெல்லாம் போகாது. இந்த வழி ஆனா போகுது அந்த வீட்டு
வழி போகும். அது வரையும் போய் பைக்கை நிப்பாட்டிட்டு நாங்க அதுக்கு மேல நடந்து அவ்வளவு தூரம் போயிருக்கோம்.
கை
யானையெல்லாம் தங்கி இருக்கிற இடம்னு பாத்தீங்கன்னா இந்த ஏரியா தாங்க. இந்த இதுல இருந்து இந்த இப்ப வராது, நைட் நேரத்துல வரும்.
அந்த நெட்டுக்குள்ளதான் நைட் இப்ப எல்லாம் தூங்கிட்டு இருக்கோம்.
இந்த பின்னாடி, இதுக்கு பின்னாடி, இந்த இதுக்கு பின்னாடி தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு பகல் நைட்லாம் தண்ணி குடிச்சிட்டு உள்ள போயிருங்க.
இல்லைன்னா தோட்டத்துக்கு ஏரியாக்குள்ள
டேம்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வந்து ரிட்டன் வந்து தோட்டத்துக்கு இப்போ போயிட்டுருக்கோங்க.
நட்டாச்சாமா.
நட்டாச்சா?
பாட்டு பாடுவீல, பாடிடு.
என்ன பாட்டு பாடுவ? அப்புறம் காத்து மேல, அப்புறம்
பாடு. ஆடு ஆடு.
இந்த இங்க இருக்கு பாரு நெல்லிக்காய்.
பாட்டு பாடு.
காத்து மேல, அப்புறம்
காத்து கீழயா? என்னடா பாட்டு இது?
அப்படி ஒரு பாட்டு இருக்கு.
அப்படி ஒரு பாட்டு இருக்கா? காத்து மேல காத்து வச்சு
காத்து மேல காத்து கீழே.
காத்து கீழயா? எப்படி ஒரு ஆட்டம் போடு, ஒரு டான்ஸ் போடு, பாடிட்டே. என்னது? இங்கவே நின்னு நின்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.